உலகத்தின் படைப்பு பாகம் எட்டு. கர்த்தருடைய தூதனும் ஆகாரும் பேசிக்கொண்டிருந்த அந்த துறவு லகாய்ரோயி எனப்பட்டது. பிற்பாடு ஆகாருக்கு பிள்ளை பிறக்கிறது. அந்த பிள்ளைக்கு ஆபிராம் இஸ்மவேல் என்று பெயரிட்டான். ஆபிராமுக்கு இஸ்மவேல் பிறக்கும்போது வயது எண்பத்தாறாக இருந்தது. ஆபிராமுக்கு தொண்ணூத்தொம்போது வயதாகும்போது கர்த்தர் மறுபடியும் ஆபிராமோட பேசுகிறார். கர்த்தர் சொல்கிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக உத்தமனாய் நடந்து கொண்டு இரு. நான் உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன். நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி நித்திய உடன்படிக்கையை ஸ்தாபிப்பேன். நீயும் உன் சந்ததியும் என் உடன்படிக்கையை கைக்கொள்ளணும். என்னுடைய உடன்படிக்கை என்னவென்றால், ஆபிராமின் சந்ததியில் இருக்கும் எல்லா ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணியிருக்கணும். நுனித்தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படுவது ஆபிராமுக்கு கர்த்தர் பண்ணின உடன்படிக்கை. உங்கள் மாம்சத்திலே அது நித்திய உடன்படிக்கையாய் இருக்க கடவது என்றார். ஆபிராம் வீட்டில் பிறக்கும் பிள்ளைக்கு மட்டுமல்ல, வீட்டில் இருக்கும் யாவருக்கும் அடிமையாயிருந்தாலும் வேலைக்காரர்களாக இருந்தாலும் விருத்த சேதனம் பண்ண வேண்டும். பிற்பாடு சாராயை பற்றி கர்த்தர் சொல்கிறார், உன் மனைவியை இனி நீ சாராய் என்று கூப்பிடாதே, சாராள் என்று கூப்பிடு என்று சொல்லி, நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே நான் உனக்கு ஒரு குமாரனை தருவேன். அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன். ஆபிராம் முகம் குப்புற விழுந்து நகைத்து, நூறு வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ?
கர்த்தருக்கு காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். ஆமென்.
தொண்ணூறு வயதான சாராளுக்கு பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டு, இஸ்மவேல் பிழைப்பானாக என்று ஆபிராம் விண்ணப்பம் பண்ணுகிறான். கர்த்தர் சொல்லுகிறார், சாராள் நிச்சயமாக பிள்ளை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக. அவனோடு என் உடன்படிக்கையை ஸ்தாபிப்பேன்.